டெஸ்லா கார்கள் மீதான வன்முறை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இது வந்து இத்தாலியில் இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவில் யாராவது டெஸ்லா காரை தொட்டால் அவங்களுக்கு வந்து மிக கடுமையான தண்டனை இருக்குது அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லியிருந்தார். இந்த சம்பவம் நடந்திருக்கிறது இத்தாலியில். இத்தாலியினுடைய ரோம் நகரில் இருக்கக்கூடிய டெஸ்லா டீலர்ஷிப் விற்பனையகத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் பதினேழு டெஸ்லா கார்கள் எரிந்து சேதமடைந்திருக்கிறது. தீ விபத்து ஏற்பட்ட போது விற்பனையகத்தில் யாரும் இல்லாததால மிகப்பெரிய அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் தீ முழுவதுமாக அணைக்கப்பட்டு தீ விபத்துக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணைகளை நடத்தி வராங்களாம். தீ விபத்து குறித்து டீலர்ஷிப் உரிமையாளர்கள் மற்றும் விற்பனையகத்தில் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா காட்சிகளை கொண்டு போலீசார் விசாரணைகளை நடத்தி வராங்க. இதனிடையே டெஸ்லா கார் விற்பனையகத்தில் ஏற்பட்ட தீ விபத்து ஒரு பயங்கரவாத தாக்குதல் அப்படின்னு சொல்லி எலன் மஸ்க் வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒன்றுதான். இது வந்து தெரியாமல் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. விசாரிக்கிறவங்க துல்லியமாக மிக சிறப்பாக அதை விசாரிக்க வேண்டும். குற்றவாளிகள் யார் என்பதை வெளியுலகுக்கு நம்ம அடையாளப்படுத்த வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சமீப காலமாகவே இத்தாலி முழுவதும் பார்த்தீங்கன்னு சொன்னா டெஸ்லா வாகனங்கள் தொடர்ச்சியாக சேதப்படுத்தப்பட்டு வருகிறதாம். கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு வடக்கு ரோமில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு கார் டீலர் ஷாப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் டெஸ்லா கார்கள் உட்பட முப்பது கார்கள் எரிந்து சேதமாயிருந்தன குறிப்பிடத்தக்கது. ஆக இதையும் குறிப்பிட்டு எலன் மஸ்க் பேசும்போது இது வந்து திட்டமிட்டே செய்யப்படுகின்ற ஒன்றுதான், இதை வந்து நிச்சயமாக தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு. அது மாத்திரம் இல்லாமல் இந்த டெஸ்லா கார் சம்பந்தமாக இன்னும் ஒரு சுவாரஸ்யமான செய்தியும் இருக்குது. அதென்னப்பா டெஸ்லா பற்றி சுவாரஸ்யமான கொஞ்சம் விசித்திரமான, அதாவது இது வந்து டெஸ்லா சம்பந்தமானது தான். டெஸ்லா வாகனத்திலேருந்து அந்த பிரச்சனையை ஆரம்பிச்சிருக்கிறது. ஆனால் இது வந்து எலன் மஸ்கினுடைய பர்சனல் விஷயம் ஒன்று. அதை பற்றி அவரே பேசியிருக்காரு. அதை பற்றி நிறைய பேர் கடந்த வாரம் பேசியிருந்தாங்க. அதனால உங்களோட அந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்ளலாமே அப்படின்றதுக்காகத்தான். அதாவது ஆஸ்லே அப்படின்ற அந்த ரைட்டர் அவங்க வந்து எலன் மஸ்கினுடைய மனைவி அப்படின்னு சொல்லி கருதப்படுறாங்க. ஆஸ்லே செயின்ட் கிளேர் அவங்க வந்து எலன் மஸ்க் மூலமாக குழந்தையை பெற்றெடுத்ததாக சமீபத்தில் அறிவிச்சிருந்தாங்க. அது தொடர்பாக தான் இந்த செய்தி அப்படியே போக போகிறது. அதாவது ஆஸ்லே வந்து தன்னுடைய டெஸ்லா காரை விற்கப் போவதாக கடந்த மாதம் அளவில் அறிவிச்சிருந்தாரு. இதற்கு பிறகு எலன் மஸ்குக்கும் அவங்களுக்கும் சின்ன முருகல் நிலை உருவாகி இருப்பதாக சொல்லப்பட்டது. இதனை அடுத்து தான் எலன் மஸ்க் நிறைய விஷயங்களை வெளிப்படையாக பேசியிருக்காரு. அதாவது உங்களுக்கு தெரியும், எலன் மஸ்கை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அமெரிக்க அரசினுடைய செயல்திறன் துறையினுடைய தலைவராக இருக்காரு. ட்ரம்ப்புக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடியவர், அடிக்கடி சர்ச்சையில் சிக்கக்கூடிய ஒருத்தர் தான். எலன் மஸ்கை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து வெவ்வேறு பெண்கள் மூலமாக பதினான்கு குழந்தைகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதில் ஒரு மகள் வந்து திருநங்கையாக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே தன்னுடைய மகள் இறந்து விட்டதாக எலன் மஸ்க் வந்து தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு வர்றாரு. இது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை. இதை வந்து பெரும்பாலும் அவர் பொது வெளியில பகிர்வதையும் தவிர்த்து வர்றாரு. இதற்கிடையே இந்த ஆஸ்லே செயின்ட் கிளார் பற்றி சொல்லும்போது அவங்க வந்து ஒரு குழந்தையை நான் பெற்றெடுத்திருக்கேன், அந்த குழந்தைக்கு தந்தை வந்து எலன் மஸ்க் தான் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. ஆனா ஆஸ்லேனுடைய ஆண் குழந்தை என்னுடையதானா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் நான் அவருக்கு கோடிக்கணக்கில் செலவழிச்சிட்டு இருக்கேன். நான் ஆஸ்லேக்கு தெரியாமலேயே கிட்டத்தட்ட ரெண்டு தசம் ஐந்து மில்லியன் டாலர்ஸுக்கு மேல ஆஸ்லேக்கு கொடுத்துருக்கேன். அது மாத்திரம் இல்லாம வருஷத்துக்கு ஐந்து லட்சம் டாலர்ஸ் மாதிரி கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு கொஞ்சம் வித்தியாசமா பேசியிருக்காரு. உண்மையிலேயே இனிமேல் நான் இந்த டெஸ்லா காரை பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆஸ்லே சொல்லி அவர் தன்னுடைய காரை விற்கிறதுக்கு முயற்சி எடுத்ததுக்கு பிறகுதான் எலன் மஸ்க் இப்படி பேசியிருக்காரு. ஆக எலன் மஸ்கை பொறுத்த வரைக்கும் டெஸ்லா கார்ன்றது ரொம்ப ரொம்ப பெருமதியான விஷயம்.